மே பதினான்கு வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பெரியம்மை நோய்க்கான தடுப்பூசியை எட்வர்ட் ஜென்னர் அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்தி எண்ணூற்று பதினொன்று பராகுவாய் ஸ்பெயினிடமிருந்து விடுதலை பெற்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று ஸ்பெயின் பார்சிலோனாவிலிருந்து எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்பது கிராம் எடையுள்ள விண்கலம் ஒன்று விழுந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு கோடைக்கால ஒலிம்பிக் விளையாட்டுகள் பாரிஸில் ஆரம்பமாயின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது இரண்டாம் உலகப் போர் நெதர்லாந்து ஜெர்மனியிடம் சரணடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இஸ்ரேல் நாடு தன்னை தனி நாடாக பிரகடனப்படுத்தி தற்காலிக அரசையும் அறிவித்தது. அரபு நாடுகள் இஸ்ரேலை தாக்கத் தொடங்கின. அரபு இஸ்ரேல் போர் ஆரம்பமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து பனிப்போர் சோவியத் ஒன்றியம் உட்பட எட்டு நாடுகள் சேர்ந்து வார்சா ஒப்பந்தம் எனப்படும் தற்காப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து இலங்கையில் ரோஹணா விஜயவீராவினால் மக்கள் விடுதலை முன்னணி எனும் அரசியல் கட்சியை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஸ்கைலேப் என்ற ஐக்கிய அமெரிக்காவின் முதலாவது விண்கல நிலையம் விண்ணுக்கு ஏவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு இந்தியா விடுதலை புலிகளை தடை செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்க உயிர் வேதியியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான கிறிஸ்டியன் போர்மர் ஆன்ஃபினிசன் மறைவுற்றார்.